ஷேக் ரஹிமஹுல்லா இப்னு பாஸ் குறிப்பிடுறாங்க, இபாதத்துகளுக்கு வணக்கங்களுக்கு தகுதி வாய்ந்த ஹக்கான உண்மையான இரட்சகன் இறைவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை என்று நம்புவதுதான் அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்ளும் முறையாகும். அல் ஈமானு பில்லா, அல்லாஹ்வை கொண்டு நம்பிக்கை கொள்றதுன்னா என்னன்னா, அந்த ஈமான்னு சொன்னாலே தௌஹீதை தான் குறிக்கும். தௌஹீதுல் உலுஹியாங்கிற அல்லாஹ்வை மட்டும் வணங்க வேண்டும், வேறு எதையும் வணங்கக்கூடாதுங்கிறத தான் குறிக்கும். ஏன், என்ன காரணம்? ஷேக் சொல்றாங்க, மனிதர்களை படைத்தவன் அவன்தான், அவர்களுக்கு நன்மை செய்கின்றவன் அவன்தான், அவர்களுடைய வாழ்க்கை தேவைகளை நிறைவேற்றுகிறவன் அவன்தான், அவர்களின் மறைவான வெளிப்படையான எல்லா விஷயங்களையும் நன்கு அறிந்தவன் அவன்தான், தனக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்று சொல்லி அப்படி கட்டுப்படுபவர்களுக்கு நற்கூலி வழங்குகிறவன் அவன்தான், மாறு செய்கின்றவர்களுக்கு தண்டனை கொடுப்பவனும் அவன்தான். ஆகவே அந்த ரப்பாகிய அல்லாஹ்வைத்தானே வணங்க வேண்டும். ஆகவே தௌஹீதுல் உலுகியாதான் தௌஹீத். அப்ப ஈமான் என்பது ஏன் அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்றோம்? அவன் தான் படைச்சவன், அவன் தான் வாழ்க்கை தேவைகளை நிறைவேற்றுகிறவன், அவன் தான் நற்கூலி கொடுக்கிறவன், பாவங்கள் செய்தால் கேள்வி கேட்டு தண்டிக்கக்கூடியவன். எல்லா ஆற்றலும் அதிகாரமும் அல்லாஹ்விடம் இருக்கு. அவன் தான் ரப் இல்லையா? அந்த ரப்பை நம்பிக்கை கொள்வதன் நோக்கமே அவனை வணங்க வேண்டும் என்பதுதான். அது மட்டுமல்ல, இதற்கு இதுக்காக தான் அல்லாஹ் நம்மை படைச்சிருக்கான்னு சொல்றாங்க. மனிதர்களை ஜின்களையும் படைத்த நோக்கமே அவன் தன்னை அவர்கள் வணங்க வேண்டும் என்பதற்காக. இந்த ஆயா நாம் எல்லோரும் அறிந்த ஆயா, வமா ஹலகுதுல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன் மா உரீது மின்ஹும் மின் ரிஸ்கின் வமா உரீது அன் யுத்இமூன் இன்னல்லாஹ ஹுவர் ரஸ்ஸாகு துல் குவத்தில் மதீன் என்று அல்லாஹ் தஆலா சூரா அஸ்-சாரியாத் ஐம்பத்தி ஓராவது சூராவுடைய ஐம்பத்தி ஆறுல இருந்து ஐம்பத்தி எட்டு ஆயத்துகள் வரைக்கும் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த மூன்று ஆயத்துக்களை ஷேக் இப்னு பாஸ் ரஹிமஹுல்லா இங்க ஆதாரமாக நமக்கு முன்வைக்கிறாங்க. இது எதுக்கு ஆதாரம்? தௌஹீதுல் உலுஹியாவுக்காக ஆதாரம். தௌஹீதுல் உலுஹியாவுக்காக தான் அல்லாஹ் நம்மை படைத்திருக்கிறாங்கிறதுக்கு ஆதாரம். தௌஹீதுல் உலுஹியாங்கிற தௌஹீதுக்காக ஜின்களையும் அதற்கு தான் படைத்திருக்கிறாங்கிறதுக்கு ஆதாரம். அல்லாஹ் தஆலா இப்படி நமக்கு கட்டளையிட்டிருந்து அவனை ஒருமைப்படுத்தி அவனையே வணங்க வேண்டுங்கிற கட்டளையை கொடுத்து படைச்சிருக்கிறான் இல்லையா? இதனுடைய நோக்கம் அவனுடைய தேவை இல்லை, அவனுக்கு எதுவும் தேவையில்லை, உணவு தேவையில்லை, அவனுக்கு எதுவும் தேவையில்லை. மா உரீது மின்ஹும் மிர் ரிஸ்க், அவர்களிடமிருந்து. அவர்கள்னா யார்? இங்க யார் யார் வருவாங்க? அவர்கள்னா படைக்கப்பட்ட இங்க ரெண்டு சாரார் யாரு? ஜின்கள், மனிதர்கள். இந்த ஜின்கள் மனிதர்களை பற்றி தானே என்னை வணங்க தவிர வேற எதற்காக படைக்கவில்லைன்னு அல்லாஹ் சொல்றான். சொல்லிட்டு சொல்றான், மா உரீது மின்ஹும், அவர்களிடமிருந்து நான் எதையும் நாடவில்லை. மிர் ரிஸ்க், அவர்களிடமிருந்து எந்த ரிசுக்கையும் நான் நாடவில்லை, எனக்கு தேவையில்லை. வமா உரீது ஐயுத்இமூன், அவர்கள் எனக்கு உணவளிக்க வேண்டும் என்றும் நான் நாடவில்லை. இன்னல்லாஹ ஹுவர் ரஸ்ஸாக், நிச்சயமாக அல்லாஹ் அவன்தான் அர் ரஸ்ஸாக். என்ன? அவன்தான் வாழ்வாதாரம் கொடுக்கிறான், அவன்தான் உணவளிக்கிறவன், ரிசுக்கு அளிக்கிறவன் அவன் தான். மனிதர்களா இருந்தாலும், ஜின்களா இருந்தாலும், பறவையா இருந்தாலும், பூனையா இருந்தாலும், எலியா இருந்தாலும், யானையா இருந்தாலும், கொசுவா இருந்தாலும், ஈயா இருந்தாலும், எதுவா இருந்தாலும் சரி, ரிசுக் அளிக்கிறது யாரு? அர் ரஸ்ஸாக் ஆகிய அல்லாஹ். இன்னல்லாஹ ஹுவர் ரஸ்ஸாக் துல் குவ்வா, மிகப்பெரிய வலிமை நிறைந்தவன். அல் மதீன், பலசாலி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பண்புகளை பெயர்களை அல்லாஹ் சொல்றான். அர் ரஸ்ஸாக், துல் குவ்வா, அல் மதீன், இதெல்லாம் அல்லாஹ்வுடைய பெயர்கள். அல் அஸ்மாவுல் ஹுஸ்னா உள்ள வரக்கூடிய பெயர்கள். அப்ப அல்லாஹ் தஆலா அவனே துல் குவத்து உள்ளவனாக, அல் மத்தீனாக, பலசாலியாக, வலிமை நிறைந்தவனாக, குவத்து உள்ளவனாக, ரஸ்ஸாக்காக இருக்கும்போது அவன் எதற்கு ஜின்கள்ட்டையும் மனிதர்கள்ட்டையும் உணவை எதிர்பார்க்கணும், வாழ்வாதாரத்தை அவங்க தன்னை அவனை கவனிக்கணும் எதிர்பார்க்கணும்? அப்படி என்றா இபாதத்தை கொண்டு அல்லாஹ்வுக்கு ஏதாவது நன்மையா? ஒரு நன்மையும் இல்லை. நம்முடைய இபாதத்து அவனுக்கு எந்த நன்மையும் இல்லை. அது உண்மையிலே நமக்கு தான் நன்மை. அல்லாஹ் படைச்ச நோக்கத்தை நம்ம நம்முடைய வாழ்க்கையில பூர்த்தி செய்கிறோம். எதுக்காக அல்லாஹ் படைச்சிருக்கான்? அந்த வாழ்க்கையை, அந்த நோக்கத்தை பூர்த்தி செய்யறதா இந்த உலகத்துடைய நோக்கம். இன்னைக்கு பாருங்க, நம்ம எது இதுல எல்லாம் டைவர்ட் ஆகி, எது இதுல எல்லாம் உழப்பி, எதுல எல்லாம் மூழ்கி, நம்ம பிஸியாக்கி, ஏதேதோ கற்பனைகள், தத்துவங்கள் அதையெல்லாம் உள்ள போட்டு அதற்குள்ள குழப்பிக்கிட்டு அதன் பக்கம் டைவர்ட் ஆயிட்டு, இந்த பக்கம் அரசியல், அந்த பக்கம் அது, இந்த பக்கம் தத்துவம், அது இது, இந்த உலகத்தை இது ஒரு பக்கம்னா இன்னொரு பக்கம் உலக மோகம், உலக கலாச்சாரத்துடைய தாக்கம், உலக ஆசைகள், டெக்னாலஜி, அது இது எல்லாத்தையும் முன்னாடி வச்சுக்கிட்டு அல்லாஹ்வை மறந்துடுறோம். அல்லாஹ் எதுக்காக நம்ம படைச்சிருக்கோம் அந்த படைப்பின் நோக்கத்தை மறந்துடுறோம். ஆனா அல்லாஹ்வுக்கு இது எதுவுமே தேவையில்லை. நாம் அவனை வணங்குவது நமக்குத்தான் நன்மை. அல்லாஹ் படைச்சது அதுக்கு. அப்ப தௌஹீதுக்காகத்தான் அல்லாஹ் நம்மை படைச்சிருக்கிறான். நம்மை மட்டுமில்ல, ஜின்களையும் அதற்காக தான் படைத்திருக்கிறான் என்ற இந்த ஆதாரத்தை ஷேக் ரஹிமஹுல்லா அல்லாஹ் அவர்களுக்கு ரஹமத் செய்வானாக நமக்கு கொடுக்கிறாங்க. இன்னொரு ஆதாரத்தை கொடுக்கிறாங்க பாருங்க. யா அய்யுஹன் நாஸ் உஅ்புது ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் வல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன்.
மனிதர்களே, உஅ்புது ரப்பக்கும், உங்கள் ரப்பை, உங்களுடைய இறைவனை, உங்களை படைத்தவனையே வணங்குங்கள். அல்லதி ஹலக்கக்கும், அவன்தான் உங்களை எல்லாம் படைத்தான். வல்லதீன மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன் வாழ்ந்த எத்தனை சமூகங்களை அவன்தான் படைத்தான். லஅல்லக்கும் தத்தகுன், இதை கொண்டு நீங்கள் அவனையே வணங்கினால் நீங்கள் தக்வா உள்ளவர்களாக, பரிசுத்தமானவர்களாக, பாவத்திலிருந்து தப்பித்தவர்களாக, நரகத்திலிருந்து தப்பித்தவர்களாக ஆகிவிடுவீர்கள். அல்லதி ஜஅல லக்குமுல் அர்த ஃபிராஷா والسماء بناء وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله أندادا وأنتم تعلمون. அவன்தான் உங்களுக்கு வானத்திலிருந்து மழையை இறக்கின்றவன், பூமியை விசாலமாக ஒரு விரிப்பாக விரித்திருக்கிறவன். விரிப்பாக விரித்தது நீங்கள் இந்த பூமியிலே வசதியாக உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக. வானத்திலிருந்து உங்களுக்கு மழையை இறக்குகிறான், அதன் மூலமாக கனி வர்க்கங்களை உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வது, உங்களுடைய ரிசுக்கை அதிலிருந்து வெளிப்படுத்துகிறான். இதன் மூலமாக நீங்கள் கனிகளை உண்ணுகிறீர்கள், விளைச்சல்களை பெறுகிறீர்கள். இதையெல்லாம் செய்கின்ற அல்லாஹ் அவனை தவிர்த்து வணக்கத்துக்கு யாரும் இல்லையே. ஃபலா தஜ்அலூ லில்லாஹி அந்தாத், அவனுக்கு நீங்கள் இணைகளை ஏற்படுத்தாதீர்கள், இணை தெய்வங்களை வணக்கத்திற்குரியவர்களாக வேறு யாரையும் ஏற்படுத்தாதீர்கள். வ அன்தும் தஅலமூன், நீங்கள் உண்மையிலே இதெல்லாம் அல்லாஹ் தான் செய்கிறான் என்று தெரிந்திருந்தும் அவனை விட்டுவிட்டு நீங்கள் மற்றதை வணங்கலாமா? யா அய்யுஹன் நாஸ் உஅ்புது ரப்பக்கும், ஆகவே மனிதர்களை உங்கள் ரப்பை, உங்களுடைய இறைவனை வணங்குங்கள். அப்ப இந்த ஆயத்தை நம்முடைய ஷேக் இங்க மேற்கோள் காட்டுகிறாங்க. இங்க ரெண்டு ஆயத்து இருக்கு. சூரா அல் பக்ராவுடைய ரெண்டாவது அத்தியாயத்துடைய இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு ரெண்டு ஆயத்துகள். இதுல முதல் ஆயத்துல அல்லாஹ் தஆலா மனித சமுதாயத்திற்கு கட்டளையிடுறான், நீங்கள் அனைவரும் உங்கள் ரப்பை வணங்குங்கள், அவன் தான் உங்களை படைத்தான், உங்களுக்கு முன்னிருந்தவர்களை படைத்தான். ஏன் வணங்க வேண்டும்? அவன் தான் படைத்தவன், ஆக அவன் தான் வணக்கத்திற்குரியவன். வேறு யாரும் படைக்கலையே, எப்படி வணக்கத்திற்குரியவர்களா ஆவாங்க? அப்ப எவன் படைத்தானோ அவன் வணக்கத்திற்குரியவன். அவன் உங்களையும் படைத்திருக்கிறான், உங்களுக்கு முன்னிருந்தாலும் படைத்திருக்கிறான். சரி, உங்களை படைத்தானே, அதோடு விட்டுட்டானா? இல்ல. அது மட்டுமல்ல, படைத்தது உங்களை மட்டுமல்ல, உங்களுக்காக எத்தனையோ படைத்திருக்கிறான். முதல்ல உங்களுக்கு பூ உங்களுக்கு பூமியை படைத்திருக்கிறான். இந்த பூமி எப்படி படைத்திருக்கிறான்? அல்லதி ஜஅல லக்குமுல் அர்த ஃபிராஷா, ஒரு பாயாக, ஒரு விரிப்பாக படைத்திருக்கிறான். இந்த பூமி முழுக்க முழுக்க நீங்க வந்து வசதியா வாழ்வதற்கு தகுதி இல்லாம வெறும் எல்லாமே மேடும் பள்ளமும் சுழன்று கொண்டு ஒரு விரிப்பு போல, விரிப்புல எப்படி படுத்து தூங்குறதுக்கு வசதியா இருக்குதோ அந்த மாதிரி ஒரு வசதி எதுவுமே இல்லாம இருந்திருந்தா நீங்க எப்படி இந்த பூமியில வாழ்ந்திருப்பீங்க?
அது மட்டுமில்ல, வானத்தை படைத்திருக்கிறான். அவன் எப்படி வஸ்ஸம அபினா, வானத்தை ஒரு முகடாக, ஒரு பாதுகாக்கப்பட்ட கூரையாக படைத்திருக்கிறான். உங்களுக்கு பாதுகாப்பை கொடுத்திருக்கிறான். அந்த பாதுகாப்பு முதலாவது அங்கிருந்து தண்ணீரை இறக்குறானே, அது ஒரு பாதுகாப்பு. அல்லாஹ் பூ வானத்திலிருந்து தண்ணீரை இறக்கி மழை இறக்காவிட்டா நமக்கு பாதுகாப்பு இல்லை. ஏன்னு கேட்டா தண்ணீர் இல்லாம வாழவே முடியாது. வானத்தை படைத்திருக்கிறாங்க, சூரியனை படைத்திருக்கிறாங்க. சூரியன் மீது ஒளி உங்களுக்கு கிடைக்கிறது. இந்த ஒளியின் மூலமாக அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தக்கூடிய இந்த உலகத்தின் இயக்கம் இருக்குது. அப்ப அதுல அல்லாஹ் பாதுகாப்பை கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் நினைத்தா அந்த வானத்தில் இருக்கிற மழையை கொண்டு உங்களை அழிக்க முடியும். அல்லாஹ் நினைத்தா அதே சூரியனிலிருந்து வரக்கூடிய வெப்பத்தை கொண்டு உங்களை அழிக்க முடியும். அல்லாஹ் உங்களை அழிக்கல, உங்களை பாதுகாக்கிறான். அதே வானத்தின் மூலமாக பாதுகாத்திருக்கிறான். அந்த வானத்தின் மழையிலிருந்து உங்களுக்கு இந்த பூமியில நிறைய கனி வர்க்கங்களை விளைச்சலை ஏற்படுத்துறான். இதையெல்லாம் அல்லாஹ் தான் செய்யறான். ரிஸ்கல்லக்கும், அவன் உங்களுக்கு ரிஸ்க் அளிக்கிறானே, நீங்க அதை கொண்டு வாழ்றீங்களே, உண்ணுகிறீர்கள், உடுத்துகிறீர்கள், தங்குகிறீர்கள், சுகம் அனுபவிக்கிறீர்கள், இதெல்லாம் ரிஸ்க் இல்லையா? அப்படி இருக்கும்போது ஃபலா தஜ்அலு லில்லாஹி அந்தாதா, அவனுக்கு நீங்கள் எதையும் இணைகளை ஏற்படுத்தாதீர்கள். இணைனா என்ன? ஷிர்கு செய்யக்கூடிய காரியங்கள் மூலமாக எதையும் எதற்கும் நீங்கள் இணை வைப்பு செய்யாதீர்கள். அல்லாஹ்வை மட்டுமே வணங்குங்கள். ஏன்னா உங்களுக்கு தெரியும் இதெல்லாம் அல்லாஹ் தான் செய்திருக்கிறான். அப்படி இருக்கும்போது அல்லாஹ்வை கொண்டு தௌஹீதுல் உலூஹியாங்கிற அவனையே வணங்குவதை விட்டு நீங்க எப்படி மற்றதை வணங்கலாம், ஷிர்கு செய்யலாம்? அது எப்படி கூடும்? எப்படி அது அனுமதிக்கப்பட்டதாக மாறும்? படைத்தவன் அவன் தானே, எதற்கு அவனை விட்டுட்டு மற்றதை வணங்குறீங்க? ஏன் அவனோட மற்றதை வணங்குறீங்க? படைப்புகளை ஏன் வணங்குகிறீங்க என்று அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தின் மூலம் வலியுறுத்துகிறான். அப்ப இந்த ஆயத்துகள் மொத்தம் மூன்று ஆயத்துகள் பார்த்திருக்கிறோம். படைப்பின் நோக்கத்தை அல்லாஹ் சொல்லக்கூடிய அதிலே மூன்று ஆயத்து, ஒமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூனுடைய ஆயத்தோட சேர்த்து மொத்தம் மூன்று அல்ல சூரா அத்தாரியாத். இரண்டாவது இங்க ரெண்டு ஆயத்தை பார்த்திருக்கிறோம், சூரா அல் பக்ராவுடைய ரெண்டு ஆயத்துகள் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு. அப்ப இந்த ஐந்து ஆயத்துக்களை கொண்டு அல்லாஹ் தஆலா தான் வணக்கத்திற்கு தகுதியானவன், அவனை மட்டும்தான் வணங்க வேண்டி, அவன் தான் ரப்பு, ஆக அவன் தான் இலா, வணக்கத்திற்கு தகுதியானவங்கிறத ஷேக் ரஹிமஹுல்லா இப்னு பாஸ் அவர்கள் இங்கே நமக்கு நிறுவுகிறாங்க.